தஞ்சை பெரிய கோயிலோட கோபுரத்தோட உச்சி நிழல் தரையில் படாது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதை நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த உச்சியோட நிழல், கோபுர உச்சி விமானம்னு சொல்லுவாங்கள்ல, அதோட நிழல் வந்துட்டு தரையில் படுதா இல்லையா அப்படின்றத இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போது காலையில் நேரம் எட்டு முப்பது, எட்டரை மணிக்கு இருக்கும். கோயிலுக்கு நேரம் ஆப்போசிட்டு கிழக்கு திசை இங்கே பார்க்குறீங்க. கிழக்கு திசை சூரியன் எட்டு முப்பது மணிக்கு கிழக்கு திசையில் இருக்குது. அப்படியே கோபுரத்துக்கு பேக் சைடு மேற்கு திசை, பேக் சைடு தான் நிழல் விழுகணும். நம்ம வந்து நிழல் விழுகுதா இல்லையா, அந்த உச்சி வந்து தரையில் படுதா இல்லையான்றதை இப்போ நம்ம அந்த வீடியோவில் செக் பண்ணுவோம். வாங்க என் கூட பயணம் செய்யலாம். கிட்டத்தட்ட நம்ம தெற்கு திசையில் தான் நிற்கிறோம். அப்படியே கோபுரத்தோட நிழல் வந்து பேக் சைடு மேற்கு திசையில் பார்க்குறோம் விழுகுதாண்டு. கோபுரத்தோட நிழல் இருக்குது, ஆனால் கோபுரத்தோட உச்சியோட நிழல் வந்து படுதா என்னான்றது தெரியல. இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் சூரியன் மேலே ஏறிச்சுன்னா கொஞ்சம் நிழல் கொஞ்சம் கிட்டக்க வரும். அப்போ நம்ம கோபுரத்தோட உச்சி நிழல் இதில் தெரியுதான்றதை பார்ப்போம். அந்த பக்கத்தில் குட்டி கோபுரம்லாம் இருக்குது, அதோட நிழல் தெரியுதான்னு பார்ப்போம். ஒரு அதுக்கு முன்னாடி செக் பண்ணி பார்த்துருவோம். அது சின்ன கோபுரங்கள்லாம் நிழல் தெரிஞ்சதுன்னா பெரிய கோபுரத்தோட நிழல் தெரியுமா இல்லையா அப்படின்றதும் பார்த்துருவோம். என் கூட பயணம் செய்யுங்க. இந்த சின்ன கோபுரம், சின்ன கோபுரத்தோட நிழல் வந்து தெரியுது. அந்த உச்சியும், இந்த கோபுரத்தோட உச்சியும் தெரியுதுங்க, நல்லா தெரியுது. நீங்கள் பக்கத்தில் பெரிய கோபுரம், அது பக்கத்தில் இருக்க சின்ன கோபுரத்தோட அந்த உச்சி நிழல் தரையில் படுது பார்க்குறீங்க. அதேமாரி இந்த பெரிய கோபுரத்தோட நிழலும் தரையில் படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நம்ம கோபுரத்தோட பின்பகுதியில் இருக்கோம், அதாவது மேற்கு திசையில் நிழல் வந்து பாருங்கள். நிழல், கோபுரத்தோட நிழல், உச்சியோட நிழல் இன்னும் பார்க்கல. நம்ம கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இது நான் சொன்னீங்களா, பக்கத்தில் இருக்க சின்ன கோபுரத்தோட அந்த உச்சி வந்து தரையில் படுது. தரையில் படும். அந்த பக்கத்தில் கட்டடம் இருக்கனால அந்த கட்டடத்தில் படுது. அதே மாதிரி வடக்கு திசையில் ஒரு சின்ன கோபுரம் இருக்குது. அந்த கோபுரத்தோட உச்சியோட நிழல் வந்து தரையில் படுறதை பார்க்குறீங்க. நம்ம கிட்டக்க போய் பார்ப்போம், நல்லாவே தெரியும். பார்த்தீங்களா, அதோட உச்சி நிழல், கோபுரத்தோட உச்சி நிழல் தெரியுது அந்த குட்டி கோபுரத்தோட. இப்போ நம்ம பெரிய கோபுரம் நிழல் வந்து தெரியுதா இல்லையான்றதா நம்ம வந்து இன்னும் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம்.
பெரிய கோபுரத்தோட அடிப்பாகத்தில் நிற்கிறோம். அதோட நிழல் இங்கே இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் சூரியன் மேலே ஏறும்போது நிழல் கொஞ்சம் கீழே வரும். அப்போ அதோட உச்சி, கோபுரத்தோட உச்சி நிழல் தெரியுதா அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரியுமா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஃப்ளைட் ஒன்று போயிட்டுருக்கு வானத்தில். அருமையான காட்சி. பின்னாடி சைடு தான் இருக்கும். கொஞ்சம் டயர்டாக இருக்குது. கொஞ்சம் நேரம் இளைப்பாறிட்டு நிழல் வர வரைக்கும் காத்திருப்போம். காத்திருக்கிறதானே வாழ்க்கை. பேக் சைடு மேற்கு திசையில் நிழல் வந்து இருக்குது. ஆனால் அந்த உச்சி கோபுரத்தோட நிழலும் தெரியுமான்றதும் இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்திருந்து பார்த்துருவோம். ஆக்சுவலாக இங்கே லோக்கலில் இருக்கவங்கட்டெலாம் கேட்கும்போது அவங்க ஒரு வினோதமான பதில் சொன்னாங்க. அந்த உச்சி கோபுரத்தோட உச்சி நிழல் தரையில் படுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. காத்திருந்து பார்ப்போம். பகல் நேரத்தில் நல்லா நிலா தெரியுது. நம்ம அதுக்காக காத்திருக்கல. அந்த கோபுரத்தோட உச்சி நிழல் தரையில் படுதா அப்படின்றது சரி பார்க்கலாம்ன்றக்காகத்தான் காத்திருக்கோம். காத்திருப்போம். இந்த கோபுரத்தோட உச்சி நிழல் கொஞ்சம் கொஞ்சமாக நிழல் வந்துக்கிட்டு இருக்கு. அதோட உச்சி நிழலை உச்சியை பார்க்கணும். விமானத்தோட உச்சியில் இருக்க கோபுர நிழலை பார்க்கணும். அதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம்.